வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி எலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இது நீச்ச பங்கம் மற்றும் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற அந்த தலைப்பினுடைய பாகம் 2, PART 2 அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் PART 2 அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு இது கொடுத்துட்றேன். பேசிக்காக ஒரு விதி பொருந்தினால் அது எல்லாத்துக்கும் பொருந்தணும் அப்படின்னு சொல்லி தான் நீச்சபங்க ராஜயோகத்துக்கும் மற்றும் நீச்சபங்கத்துக்கும் பார்ட் 1ல் போட்டேன். அதை பார்க்காதவங்க கட்டாயம் பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த வீடியோவுக்கு நீங்கள் வந்தால் தான் அதுக்குள்ளே இருக்கிற விஷயம் புரியும், சாதாரணமாக புரியாது. சரி, ஏன் சொன்னேன் அப்படின்னா, நம்ம கிரகங்களுடைய அமைப்பில் கிட்டத்தட்ட 9 கிரகங்கள் இருக்குது அப்படின்றது ஒரு ஜென்ரலான ஒரு இது ஜோதிடத்தில். இந்த 9 கிரகங்களில் 2 கிரகம் நிழல் கிரகம், 2 கிரகம் நிழல் கிரகம், ராகு கேது. 5 கிரகம் பருப்பொருள் கொண்ட கிரகம், அதாவது பஞ்சபூத கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி இரண்டும். மற்றும் 2 கிரகம் பார்த்தீங்கன்னா ஒளி கிரகம்னு சொல்லப்படுது. சந்திரனும் சூரியனும் ஒளி கிரகம் அப்படின்னு. ஸோ நான் ஏற்கனவே இந்த இடத்துல பார்ட் 1லேயே உங்களுக்கு புரிய வச்சது என்னென்னா, இந்த ராகு கேதுக்கு இந்த நீச்ச பங்கம், நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற மாதிரி அமைப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு வீடு இல்லை, எந்த ஆதிபத்தியத்துக்கும் ராகு கேது சொந்தம் இல்லை அப்படின்றது. ஒரு சில புத்தகங்கள், பழைய புத்தகங்கள், ஒரு சில அமைப்புலலாம் ராகுக்கு உச்சம் நீச்சம் சொல்லப்படுது. ஆனால் அது எனக்கு உடன்பாடு கிடையாது, என் ஆசானுக்கும் உடன்பாடு கிடையாது. ஓகே, ஸோ இதை நம்ம கவர் பண்ணிட்டேன். அந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயம், பார்ட் 1 வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டை பற்றி நான் விளக்கவே இல்லை. ஆனால் இந்த ரெண்டு பற்றி தான் கேள்வியே. ஏன்னா மனுஷனுடைய புத்தியும் எண்ணமும் எப்படி செயல்படணும், குறையை மட்டும்தான் கண்டுபிடிக்கும், அதில் இருக்கும் நிறையை பார்க்காது, ஒத்துக்கொள்ளவும் ஒத்துக்கொள்ளாது. இது இயல்பு, மனித இயல்பு, இது எல்லாருக்குமே உண்டு. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னும் பொழுது, இந்த சந்திரனும் சூரியனும் நீங்கள் சொல்லலை, சந்திரனுக்கு சுய வீடு, அந்த சந்திரனுக்கு அதாவது சந்திரன் எங்கு நீச்சம் ஆறாரோ அந்த இடத்தில் எந்த கிரகமும் உச்சம் ஆவது இல்லை. அதனால சந்திரனுக்கும் நீச்சபங்க ராஜயோகம் இல்லையா, இருக்கா, நீங்க சொல்லலை. இது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, சூரியன் நீச்சம், சூரியனுக்கு நீச்சபங்க ராஜயோகத்தை பற்றி நீங்கள் விளக்கவே இல்லை அப்படின்றது இன்னொரு ஒரு கேள்வி.
அந்த கேள்விக்குண்டான விடையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி, ஏன் சொல்லலை அப்படின்றதுக்கு அமைப்புகள் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் கொடுக்க ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இது வந்து நான் கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஒரு சில மனதை புண்படுத்தும் கருத்துக்களை பார்த்தேன், மனதை புண்படுத்தும் கமெண்ட்ஸ் பார்த்தேன். அதுலேயும் ஒருத்தர் சிறப்பாக டெலீட் பண்ணிட்டார் அவர் கமெண்ட்டை. சார், உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது, அதனால் நீங்கள் ஆசானை திட்டுறீங்க. அவர் போட்டிருக்கார், ஆசானை திட்டுறீங்க, நீங்கள் 2025 மார்ச் மாதம் வருத்தப்பட போகிறீங்க, நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்க, வருத்தப்பட போகிறீங்க. அவருக்கு நான் போட்டிருந்த பதில், உங்கள் கருத்தை வன்மையாக கண்டிக்கிறேன், தேவையில்லாத வதந்தியை கிளப்பிவிட வேண்டாம். நான் ஆசானை திட்டலை, என் ஆசான் எங்கேயோ இருக்கார், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்த கமெண்ட்டு, இது பதில் நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி அடுத்த கமெண்ட்டு, ஆசானுடைய தப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க. அந்த கமெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த கமெண்ட்டையும் நானாக டெலீட் பண்ண மாட்டேன். அதாவது ஆசான் வந்து எத்தனை விதியை கண்டுபிடிச்சிருக்கார், அவ்வளவு ஆசானை மிஞ்சிய சீடன் என்று சொல்கிறீர்கள், சொல்லிக் கொள்கிறீர்கள், ஆசானை மிஞ்சிய சீடன் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். ஆசான் கண்டுபிடித்தது போல் 10 விதி இல்லை, ஒரு விதியை கண்டுபிடிங்கள் பார்ப்போம், 8 12ஆம் இடம் சுபத்துவம் அப்படின்றதும் ஒரு கமெண்ட்டு. அவருக்கும் சொல்லியிருந்தேன், உங்களுடைய எண்ணத்தில் என்னை பற்றிய அமைப்பை தயவு செஞ்சு மாற்றிக்கொள்ளுங்கள், நான் அந்த மாதிரி ஆசானை சொல்லலைன்னு சொல்லியிருந்தேன். எல்லாருக்கும் ஒரு சொல்லிடுறேன், என்னுடைய ஆசானுக்கு போட்டியாக நான் வரலை, என் ஆசானை நிந்திப்பது கிடையாது. என் ஆசான் மலை, அதாவது Adithya Guruji மலை, அவரிடமிருந்து பல விஷயங்களை பல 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 விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அவர் திரிய தூண்டி தான் விடுவார், நம்ம தான் எரியணும். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம தான் எரியணும். என்னை பற்றி என் ஆசானுக்கு தெரியும், என் ஆசானை பற்றி எனக்கு தெரியும், நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என் ஆசான் முன்னதாகவே, முன்னாடியே, அவருக்கு முன்னாடியே மேடையில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொன்னேன். அவர் சொல்கிற எந்த விதியாக இருந்தாலும் சொரிந்து பார்க்காமல் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்றத சொன்னேன்.
அதை அவர் பேசும்பொழுது ஆமோதித்து என் மாணவன் என் முன்னாடி இப்படி பேசுகிறான்னா எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குன்னு அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார். அந்த வீடியோ தயவு செஞ்சு போய் பாருங்கள். என்னுடைய லிஸ்ட்டில் ஏதாவது என்னுடைய இதில் இருக்குன்னு நினைக்கிறேன், கம்யூனிட்டியில் ஏதோ ஒரு இடத்துல போட்டிருப்பேன், போய் பாருங்கள். ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த கான்ட்ரவர்சிஸ் க்ரியேட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ப்ளீஸ் பண்ண வேண்டாம். Okay, thank you. சரி, உள்ளே போயிடலாம். ஒரு சில பேர் போடுவாங்க வீடியோ ஸ்டார்ட்ஸ் அட் 10 minutes இல்லை 5 மினிட்ஸ்னு போடுவாங்க, பட் இருந்தாலும் பரவாயில்ல. சரி, சந்திரன் வந்து ஒளி கிரகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா it's a reflection planet அப்படின்னு தான் சொல்லணும். சந்திரன் வந்து ஒரு மூல ஒளி கிரகம் கிடையாது, ரிஃப்ளெக்ஷன் பிளானட். அப்படின்னா என்னென்னா மற்ற கிரகங்களை போலவே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மற்ற கிரகங்களை போலவே மற்ற கிரகங்களுக்கு பார்வை என்ற அமைப்பில் இருக்குது, சந்திரனுக்கு ரிஃப்ளெக்ஷன் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்குது. அதனால்தான் சந்திர கேந்திரத்துக்கு வலிமை, சந்திர அதியோகத்துக்கு வலிமை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ வந்து அந்த ஒளியெல்லாம் எங்கேருந்து கிடைக்குதுன்னா சூரியன்கிட்டேருந்து கிடைக்குது. ஸோ மூல ஒளி கிரகம் சூரியன், துணை ஒளி கிரகம் ரிஃப்ளெக்ஷன் சந்திரன் அப்படின்னு எடுத்தீங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான விதி கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. அப்போது இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான விதி என்ன, பஞ்சபூத கிரகத்தோடைய விதிகளை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து சேர்க்காதீங்க. அதாவது மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய குருஜியோடைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு ராகு கேதுக்கு வீடு ஆட்சி உச்சம் கிடையாது, வீடு கிடையாது அப்படின்னு அவர் சொன்னால் நம்புறீங்க. சந்திரனை ஒளியா பாருங்க அப்படின்னு அவர் சொன்னால் நம்புறீங்க. புரியுதுங்களா? அவர் சொன்னால் நம்புறீங்க, நானும் நம்புகிறேன், அதிலெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது சந்திரன் இந்த இடத்தில் ஒளி பொருந்திய பௌர்ணமி சந்திரனாக இருக்கும் பொழுது நீச்சமாக எடுக்காதீங்க அப்படின்னு அவர் சொன்னால் நம்புறீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதே மாதிரி தான் பஞ்சபூத கிரகங்களுக்கும் ஒன்று, ஒளி கிரகங்களுக்கு ஒன்று, விதிகள் மாறும். இங்கே யாரும் புக்கிலெல்லாம் எழுதி வைக்கல, உங்களுடைய அனுபவத்தில் பாருங்கள். சந்திரன் செவ்வாய் இங்கே இருக்கார். இது நீச்சபங்க ராஜயோகமாக கிடையவே கிடையாது, ஒத்துக்கவே மாட்டேன், கிடையவே கிடையாது. சரி, இப்போ இந்த சந்திரன் நீச்சபங்க ராஜயோகமாக கிடையாது, வாய்ப்பே இல்லை. இந்த சந்திரன் நீச்சபங்க ராஜயோகம் கிடையாது.
முதல்ல இந்த சந்திரனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் இங்கே வரவே வராது. சந்திரனுக்கு நீச்சபங்க ராஜயோகம்ன்ற ஒரு அமைப்பே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன் அப்படின்னா சந்திரன் ஒளி நிலையில் மாற்றம் கொண்டவர். அவர் பௌர்ணமி ஆகும் பொழுது இன்னொரு குருக்கு அதிபதி, இன்னொரு குரு போல் பாவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவர் பௌர்ணமி ஒளிநிலையை பொறுத்து தான் அவருக்கு. உதாரணத்திற்கு இந்த சந்திரனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் கிடையாது, எந்த சந்திரனுக்கும் கிடையாது. இந்த சந்திரனுக்கும் நீச்சபங்க ராஜயோகம் கிடையாது. இந்த சந்திரனுக்கும் நீச்சபங்க ராஜயோகம் கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. விதி ஒன்று தான். ஆனால் உதாரணத்திற்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த சந்திரன் இப்படி இருக்கும் பொழுது இது ரெண்டுத்தையும் விட்டுருங்க, இதையும் இதையும் இப்போதைக்கு சேர்த்துக்க வேண்டாம், வேண்டாம், பாதியில் பார்க்குறவங்களுக்கு குழப்பம் வரும். இந்த சந்திரனுடைய தசையில் புக்தியில் கடுமையான பிரச்சனை வரும். பொதுவாகவே சந்திர தசையை பற்றி நான் நல்ல கருத்து சொல்லவே மாட்டேன், தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த சந்திர தசை கடுமையான பிரச்சனையை தரும், நீச்சபங்க ராஜயோகம் கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இப்போ இந்த சந்திரன் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு மாதம் 20,000 ரூபாய்க்கு வழி பண்ணி கொடுக்கிறார் அப்படின்னு வச்சுப்போம், யோகர்னு வச்சுப்போம் சார். லக்னத்தை போட்டுடுறேன், யோகர்னு வச்சுப்போம். இந்த சந்திரன் தாயை கெடுத்து அடுத்த கிரகத்துக்கு கொண்டு வந்துட்டேன். தாயை கெடுத்து இந்த சந்திரன் உங்களுக்கு ஏன்னா ரொம்ப ஒரு சில விஷயங்களை புரிய வைப்பது ரொம்ப கஷ்டம். எல்லா கிரகமும் எல்லாத்தையுமே கொடுத்துறாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஒரு சந்திரன் எந்த கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் ஆயிடுச்சு, நீச்ச பலனை செஞ்சே தீரும், செஞ்சே தீரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. என் ஆசான் படிக்கலை, புதன் நீச்சம் படிக்கலை, அதுக்கப்புறம் காரகத்தில் நல்லா வந்தார். வித்தியாசங்கள் அதை அவரே சொல்லியிருக்கார். அந்த மாதிரி அடுத்த கிரகத்தை சேர்த்து பார்க்கும்போது சந்திரன் ஒளி, இங்கே சந்திரன் தாயை கெடுத்து உங்களுக்கு மாதம் 20,000 ரூபாய் ஒரு சம்பளத்தில் உங்களை கொண்டு வந்து வைக்கிறார் அப்படின்னால் இந்த சந்திரன் பௌர்ணமியாகி நீச்சமாகி பௌர்ணமியாகி இந்த சந்திரன் நீச்ச பங்கத்தை அடைந்து உச்ச குருவோடைய பார்வையில் இருக்கும் இந்த சந்திரன் சுபத்துவம் என்ற அடிப்படையில் மாசம் 2 லட்சம் ரூபாயை சம்பாதிக்க வைப்பார்ப்பா. இவ்வளவுதான் வித்தியாசம். இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய படிநிலைகள். இங்கே சொல்ல முடியாது, இங்கே 10,000 ரூபா கூட சம்பாதிக்க வச்சா வைப்பார். முதல் ஃபஸ்ட்டு இதில் ஆப்ஷனில் 10,000 ரூபா கூட சம்பாதிக்க வச்சா வைப்பார். ஆனால் இந்த சந்திரன் உங்களை மாதம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்க வைப்பார். உடனே இவர் நீச்சபங்க ராஜயோகம் ஆயிட்டார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ 2 கோடி ரூபாய் சம்பாதிக்க வைக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீச்சம் வேறு, நீச்ச பங்கம் வேறு, நீச்சபங்க ராஜயோகம் வேறு. அப்போ 2 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்களை என்ன சொல்லுவீங்க? ஏன்னா குருஜியோடைய ஒரு ஸ்டூடெண்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எது? நீச்சபங்க கிளாஸை பார்த்துட்டு, குருஜியோடைய நீச்சபங்க கிளாஸை பார்த்துட்டு, சார் இப்படியே கேட்டாங்க, சார் என்ன சார் சொல்கிறீங்க, உச்சனுடைய வீட்டில் இருக்கும்பொழுது அந்த இடத்துல வந்து அவர் நீச்சபங்க ராஜயோகம் அடையிறாரே அப்படின்னு கேட்டபோது அவருக்கு கிளாரிஃபை பண்ணேன். அவர் போட்ட அதே வீடியோ, இது நீச்சபங்க ராஜயோகம் இல்லை, இந்த இடத்தில் 40 மார்க்கு தான் guruji கொடுத்தார் குருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல 40 மார்க் தான் போட்டார் சார், நீங்கள் போய் பார்த்தீங்களான்னு கேட்டேன். எல்லாத்தையும் அந்த கூட்டுத்தொகையை கூட்டிட்டு இந்த இடத்துல 40 மார்க் போட்டு 90 மார்க் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தினார். சுபத்துவ அடிப்படையில், ஸ்தான பலத்தின் அடிப்படையில், மற்ற அடிப்படையில் இங்கே நீச்சபங்க ராஜயோகம்னு வந்துட்டாலே 120 மார்க்குன்னு வர, நீச்சபங்க ராஜயோகத்துக்கு 120 மார்க். அப்போ இந்த இடத்துல அவரே நான் மார்க் கம்மி பண்ணுறாருன்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? ஸோ இது ஒன்றே போதுமானதுன்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா? ஒன்றே போதுமானது. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆவாங்களே அப்படின்னா, ஆமாம் சார் அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் நீங்களே எடுத்துக்கங்க, ஒவ்வொரு விதியும் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. ஓகே, ஸோ இது ஒரு அமைப்பு. அப்போது சந்திரனை ஒளி நிலையை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். அவுட்டு இந்த இடத்துல சந்திரன் அவுட்டு. இந்த இடத்துல நீச்ச பங்கம் சுத்தமாக வேலை செய்யாது, நீச்சபங்க ராஜயோகம் சுத்தமாக வேலை செய்யாது. இந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகம்னே கிடையாது, சுத்தமாக வேலை செய்யாது, அவுட் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இதுதான் சந்திரன். சந்திரனை பொறுத்த மட்டும் ஒளியை வைத்து புரிஞ்சு கொள்ளுங்கள். ஏன்னா அடுத்த அமைப்பு இப்படி இருக்கு. வளர்பிறை சந்திரனாக இருக்கார். இந்த அமைப்பு ஒன்று, இந்த அமைப்பு ஒன்று, இந்த அமைப்பு ஒன்று. அதே செவ்வாய் எங்கே தான் போட்டிருக்கேன். செவ்வாய்க்கு இங்கேயும் இருக்கலாம் ஆட்சி அப்படின்ற அடிப்படையிலையும் நீச்சபங்கம் சந்திரனுக்கு கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. புரியுதுங்களா? ஸோ அடிப்படையை வளர்பிறை தேய்பிறையை வைத்து சந்திரனை புரிந்து கொள்வது நல்லது. சரி, டக்குன்னு போயிடணும் சூரியனுக்கு. இதே மாதிரி தான் சூரியனும் மூல ஒளி கிரகம். சூரியன் நீச்சமாவார். சனியோட சேரும்போது, உச்ச சனியோட சேரும்பொழுது காளிதாசர் கிரகக்கலி பரிமாணத்தில் சனிக்கு கொடுக்கிற உச்சபட்ச ஒளியோடைய அமைப்பு எண் 1. அதாவது என்ன அப்படின்னா, அந்த எண் 1 அடையக்கூடிய அந்த சனி தான் ஒளி பொருந்திய சனி அப்படின்னு அவர் சொல்றார். அந்த ஒளியை அதை விட எத்தனையோ கோடி மடங்கு இந்த சூரியனுக்கு ஒளி இருக்கு. நீச்சமாக இருக்கும்போதே சனியை விடவே அந்த இடத்துல ஒளி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த இடத்துல சனி வந்து உச்ச பலத்தை அந்த ஒளியையுமே சனி இழந்து சூரியனுக்கு இங்கே சேரும் பொழுது இந்த இடத்தில் இதை நீச்சபங்க பாபத்துவ ராஜயோகம்னு சொல்லுவேன். இங்கே நீச்சபங்க ராஜயோகம் உண்டு, ஆனால் அந்த நீச்சபங்க ராஜயோகத்தினால் பாபத்துவம் மேலோங்கி இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. சரி சார், பாபத்துவம் மேலோங்கி இருக்கும் அப்படின்னா அடுத்த நிலைமைக்கு வந்துடணும், என்ன செய்வார் அப்படின்னு வந்துடணும். அதே மாதிரி தான் இங்கே சனி நீச்சபங்க பாபத்துவ ராஜயோகம் சனிக்கு, புரிஞ்சுக்கங்க. இதை மட்டும் புரிஞ்சுங்க, அடுத்தது விளக்குறேன். அதே மாதிரி சூரியனுக்கு இங்கே சந்திரன், சந்திர கேந்திரங்கள். அதே மாதிரி சூரியனுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சுக்கிரன் இங்கே இருக்கிறது, சுக்கிரன் சந்திர கேந்திரத்தில் இருக்கிறது. அதுக்கப்புறம் சூரியனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சியாக இருக்கிறது. ஏன்னா உச்சமும் அவரை விட்டு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் சுக்கிரன் போக முடியாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைமைகளில் சுக்கிரன் சூரியன் நீச்ச பங்கம் மட்டும்தான் அடைவார். பருப்பொருள் கொண்ட கிரகங்கள்னு ஒரு சில கிரகங்களை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அமைப்பில். ஏன்னா ஒரு விதி எல்லாத்துக்கும் பொருந்தணும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பருப்பொருள் கொண்ட கிரகங்களுக்கு ஒரு விதம், ஒளி கிரகங்களுக்கு ஒரு விதம். ஒளி கிரகத்துடைய விதியை கொண்டு போய் பருப்பொருள் கிரகத்துடைய விதியோட சேர்க்கிறியேன்னு அடுத்தது யாராவது ஒருத்தர் கமெண்ட் போடுவாங்க. நீங்கள் போடணுன்றதுல எனக்கே தெரியும். ஆனால் விதியை புரிந்து கொள்ளுங்கள், எங்கேருந்து உருவாகுதுன்னு புரிஞ்சுக்கங்க.
guruji சொல்லிட்டார், guruji சொல்லிட்டார், guruji சொல்லிட்டார். இல்லை, நீங்கள் எடுத்து ஆய்வு பண்ணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எடுத்து ஆய்வு பண்ணுங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்றது அப்போ தான் உங்களுக்கு புரியும். ப்ளீஸ், உங்களுக்கு அப்போ தான் புரியும். ஒரு அனுபவத்தில் அவர் எடுக்கக்கூடிய பலனை நம்மால் எடுக்க முடியுமானா முடியாது. அதை புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த இடத்துல சூரியனும் சனியும் இங்கே சேர்ந்துருக்கு. சரி, ஒரு உதாரணம், ஒரு ஏன்னா எல்லாத்தையுமே சில சமயத்தில் சொல்லும்போது அந்த தசை வந்துதா, அந்த புக்தி வந்துதா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு உதாரணம் போட்டுடுறேன். இப்படி ஒரு ஜாதகம் இருக்குது. குரு பார்க்கல, குரு பார்க்கல. இவர் ஒரு மிகப்பெரிய வக்கீல், மிகப்பெரிய வக்கீல், மிகப்பெரிய வக்கீல், வக்கீலாக இருந்து அற்புதமாக இருந்து, சரி சந்திரனையும் போட்டுறேன், ஏன்னா அவருக்கு அந்த சனி தசை வந்துதா அப்படின்னு அடுத்த ஒரு யாராவது கேள்வி கேட்பீங்க. வந்ததுன்னு சொல்கிறதுக்காக இடையில சனி தசை வந்தது, உச்ச பலனை அந்த இடத்துல கடுமையான பாபத்துவம், இங்கே கடுமையான பாபத்துவம். சனி தசையில் நல்லா தான் இருந்தார், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்றது அடுத்த மற்ற கிரகங்களுடைய அமைப்பில். இவர் ஒரு வக்கீல், கிட்டத்தட்ட பார் கவுன்சில்லையே வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தக்கூடிய ஒரு வக்கீல். அப்போ இவருக்கு என்ன பண்ணிச்சு இந்த சூரியன்? இவர் ஒருத்தர் கீழ் வேலை செய்யலை. ஏன்? சூரியன் நீச்சபங்க பாபத்துவ ராஜயோகம். மற்றபடி மற்ற விஷயங்களுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம், விஷயத்தை கண்டென்ட்டை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நடக்குது. ஒருவேளை இப்படி இருந்திருந்தால், இல்லை இப்படி இருந்திருந்தால் இவர் பார் கவுன்சில் பிரசிடென்ட், அவ்வளவுதான், இவ்வளோதான் வித்தியாசம். இவர் பார் கவுன்சில் பிரசிடென்ட். ஏன்பா இங்கே இருந்திருந்தால் கூட, குரு இங்கே பத்தோட சம்மந்தப்பட்டிருந்தால் கூட இவர் பார் கவுன்சில் பிரசிடெண்ட்டாக இருப்பார். இன்ஃபேக்ட் கொஞ்ச காலம் வகிச்சார்னு கூட நினைக்கிறேன், if I am not wrong. வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த இடத்துல சூரியன் நீச்சபங்க பாபத்துவ ராஜயோகம். அப்போ அவருடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை, ஆதிபத்தியத்தை முதலில் இழந்து பின் உயிர் பெற்று ஆதிபத்திய காரகத்துவங்களை வலுவாக செய்வார். சனி முதல்ல நல்லா இருந்து அதுக்கப்புறம் அவருடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை யார்கிட்ட இழக்கிறார்ன்றதை பொறுத்து தான் அடுத்த அமைப்பு. நிறைய வித்தியாசங்கள் இருக்கு சார். லாபாதிபதி கிட்ட வெற்றியை கொடுக்கக்கூடிய சூரியன் கிட்ட இந்த சனி அவருடைய பவர் இழக்கிறார். இதுக்கும் மறுபடியும் புரிஞ்சுக்கங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதில் தான் கான்ட்ரவர்சிஸ் ஜாஸ்தி வருது. நீங்கள் புரிஞ்சிக்காததுனால தான் கான்ட்ரவர்சிஸ் வருது.
இதுக்கும் வித்தியாசம் இருக்குது, கடுமையான வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ போட்ட அந்த துலா லக்னத்திற்கும் மகர லக்னத்திற்கும் கடுமையான வித்தியாசங்கள் இருக்குது. லக்னாதிபதியாகிய சனி தன்னுடைய ஆதிபத்தியத்தை இழந்து, ரெண்டாம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் லக்ன ஆதிபத்தியத்தையும் உச்சமாகி இருக்கிறவர் இழந்து எட்டாம் அதிபதியை பாபத்துவம் பண்ணி எட்டாம் அதிபதிக்கு பயங்கர பவர் பாபத்துவமாக கொடுக்குறார். சனி தசை சூரிய புக்தி, சூரிய தசை சனி புக்தியில் கடுமையான பிரச்சனை இருக்கும் இந்த லக்ன ஜாதகர்களுக்கு. புரிஞ்சுக்கோங்க, there is a whole world of difference. இதை புரிஞ்சுக்கங்க, மற்ற அமைப்புகள் புரியும். ஸோ சூரியனுடைய நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்றது கண்டிப்பாக சூரியன் மற்றும் சனி, சனிக்கும் நீச்சபங்க பாபத்துவ ராஜயோகம். ஏன்னா விதிகளை ஏற்கனவே பார்ட் 1ல சொல்லிட்டேன், இது கண்டினியூவேஷன். ஒளி கிரகங்களுக்கு எப்படி அமையுதுன்றதை மட்டும்தான் சொல்கிறேன். மற்றும் உண்மையிலேயே அனுபவம் மூலமாக பல ஜாதகங்களை சேர்த்து வைத்து பார்த்து பலன் எடுங்கள். அது உங்ககிட்ட வந்து ரொம்ப தயவு கூர்ந்து கேட்குறேன், பலன் எடுங்கள். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு எடுக்காதீங்க, ஒரு ஜாதகத்தை பார்த்து எடுக்காதீங்க, உங்கள் ஜாதகத்தை மட்டுமே விதிவில வச்சு ஜாதகத்தை வச்சு எடுக்காதீங்க. ஒரு 50 ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்பொழுது ஒரு 10 ஜாதகத்தில் வித்தியாசங்கள், 15 ஜாதகத்தில் வித்தியாசங்கள் வரும். என்னடா அது பலன் நடக்கலைன்னு அந்த ஜாதகங்களை எடுத்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிங்கள், உங்களுக்கு விஷயம் புரியும். புரியுதுங்களா? சரி, இதோட நீச்சபங்க ராஜயோகம் பார்ட் 2 முடியுது. நீச்சபங்கம் நீச்சபங்க ராஜயோகம் பார்ட் 2 முடியுது. அடுத்ததில் மிக முக்கியமான ஒரு சில அமைப்புகளை பார்ப்போம். நன்றி.